ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணிக்கலாம். இதே நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம கத்திரிக்காவை வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு இந்த பாருங்க, கத்திரிக்காய் வதக்கிட்டோம். அப்புறம் மசாலாலாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. வாங்க இப்போ எண்ணெய் சட்டி வச்சு இதே நல்லா 2 ஸ்பூன் ஊற்றியாச்சு. கடுகு, கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. வாங்க இப்போ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் சவக்கட்டும். நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம், அதுதான் போட போகிறோம். அப்புறம் மஞ்சள்தூள் போட்டுக்கிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் போட்டுடலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து போட்டிருக்கோம், அதுவும் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. அதனால் அப்புறம் பூண்டு பல் ஒரு 10 பல் பிரித்து போட்டிருக்கோம். அது பாருங்கள், 2 ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டாச்சு. குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது. அப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். எண்ணெயில் போட்டு வதக்கணுன்னா அது வெந்துடும். அதனால் மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எண்ணெயில் போட்டாச்சு. இப்போது புளி கரைச்சி வச்சுருக்கோம். எலுமிச்சஞ்சைஸ் புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கிறோம். தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு உடம்புக்கு நல்லதுங்க, அதனால் நாங்கள் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த மசாலா, புளி தண்ணி இதெல்லாம் கொதிக்கட்டும் நல்லா. புளி பச்சை வாடை போகிற வரையிலும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய், வெங்காயம், தக்காளி அம்மியில் அரைச்சி போடுறோம். அம்மியில் அரைச்சி அரைச்ச மசாலா போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதை பாருங்க, கொஞ்சம் பெருங்காயம் போட்டாச்சு. இந்த பாருங்கப்பா, குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை போடுறோம். கத்திரிக்காவை போட்டு கத்திரிக்காய் வெந்து அப்புறம் குழம்பும் நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர வரையிலும் மூடி வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம். வாங்க, நம்ம ஒரு 4 துண்டு மாங்காய் போட்டுடலாம். நம்ம தோட்டத்து மாங்காய், குட்டி மாங்காய் இருக்குல்ல, அது கீழே விழுந்துருச்சு, அந்த மாமரத்தில் இருந்தது. அந்த மாங்காவையும் போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, கத்திரிக்காய் குழம்பு. இந்த பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு மசாலாலாம் வெந்து நம்ம கத்திரிக்காயெலாம் வெந்து சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு பாருங்கப்பா. அம்மியில் அரைச்ச மசாலா இன்றைக்கி அப்படியே கிராமத்து மணம் வந்திருக்கு சமையலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நீங்களும் அம்மி கிடச்சா அம்மியில் அரைச்சி சமைச்சி சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.